Bowl decider match. இந்த டோர்னமெண்ட்டோட first bowl decider match Adirampattinam A B C C versus Orathanadu. இந்த மேட்ச்க்கு மூணு ஓவர், பவர் பிளே கிடையாது, மூணு பவுலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் விஸ்வா, நான் ஸ்ட்ரைக்கில் அமர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஒரு யங்ஸ்டர் ஜக்கரியா. ஸோ அதே மாதிரி லைட் ஃபெயிலியர் ஆனாலும் நேற்றையில் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மழை வந்தால் மட்டும் கண்டினியூ மேட்ச் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாலே உடச்சி போட்டிருக்காரு, ஒயிட். ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். இந்த முறை அடிச்சிருக்காரு. அந்த அளவு டைமிங் கிடைக்கலன்னு நினைக்கிறேன் பேட்ஸ்மேனுக்கு. அங்கே ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாங்க கேட்சை. ஸோ கேட்சை மிஸ் பண்ணி இங்கே ரெண்டு ரன் ஓட்டாங்க.
ஒரு கேட்ச் வாய்ப்பு மிஸ் செய்யப்படுகிறது.
அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை குயிக்காக ரன் டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சக்கரியா.
சிறப்பான
அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை பிகைன் த ஸ்டம்பில் பவுண்ட்ரி போயிடும். எஸ், பவுண்ட்ரி போயிடுச்சு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்க்கலாம். ரொம்ப பின்னாடி இருந்தார். நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறப்பானது ஒரு கேட்ச்,
பாலோட ஃபிஃப்த் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேனா ஜனா. ஃபுல் டாஸான பாலாக அடிச்சிருக்காரு. போன பால் கேட்ச் பிடிச்ச ஃபீல்டர் டே போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இந்த முறை ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். த்ரோ பாஸ் அடிக்க முடியல அந்த ஃபீல்டரால்.
நல்லதொரு தடுப்பு பணி.
ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். ஃபுல்லாக மறுக்கி போய் என்ன அடிச்சிருக்காரு. அம்பேர் தலைக்கு மேலேயே போணுச்சு. பவுண்ட்ரியோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது.
பவுண்டரி, விக்கெட் இழப்பிற்கு.
மூணு ஓவர் மேட்ச்சில் முதல் ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க ORATHANADU. ரெண்டாவது ஓவர் பட முத்தார். ஃபர்ஸ்ட் பாலே உடச்சி போட்ட பாலை ஃபுல் ஷாட்டுக்கு போயிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணுதா கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு ஆறு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு அமர்.
சிக்ஸர்,
போன பால் ஒரு ஒயிட். செகண்ட் ஒன் ரீபால். இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
விக்கெட்
விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஆகாஷ். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கீப்பர் நல்ல டேக்கா, நல்ல கேட்ச். பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு முத்தாரங்கா.
விக்கெட் முத்தார் சிறப்பு
நெக்ஸ்ட் ஒன் பவுலருக்கான ஹார்ட்டி விக்கெட்டுக்கான சான்ஸ் இருக்குது, எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். அங்கே ஃபீல்டர் அந்த புல்லில் குத்தி ஸ்டாப் ஆயிடுச்சு. பின்னாடியே சக்கரையா வந்தார். நல்ல ஃபீலிங் பட் சூப்பரான த்ரோ, எக்ஸலண்ட் த்ரோ. கீப்பருக்கு தெளிவாக அடிச்சிருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லோ புல் டாஸாக கவர்ஸில் பவுண்டரி போகுமான்னு பார்த்தா ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சு.
பவுண்டரி,
ஒன் பவுன்ஸில் பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் கேட்சா ஆறான்னு பார்த்தா சக்கரியா நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறப்பானது ஒரு கேட்ச்.
விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு முத்தாரங்கா.
முத்தார் தனது அணிக்காக சிறப்பானது ஒரு பந்து வீச்சு.
மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. இதோட லாஸ்ட் ஓவர் பட மர்ஃபா. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா கேப்பில் விழுகுதான்னு பார்த்தா பவுலரே விரட்டி போனார். ஸ்டாப் பண்ண முடியல. பட் இங்கே பேட்ஸ்மேன் ரெண்டு பேரும் ரன்னிங் பிட் இந்த விக்கெட் ஃபாஸ்ட்டாக இருந்திருக்காங்க. கம்ஃபர்டபுளாக டூ. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் கிளியர் பண்ணிடும்னு நினைக்கிறேன். எஸ், கிளியர் பண்ணிருச்சு.
சிக்ஸர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்க்கலாம். நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
பாலோட ஃபோர்த் ஒன் நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் தெளிவான இடத்துல டாட் பால்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பால் கொடுத்துருக்காங்க அம்பேர்.
நல்லதொரு பந்து வீச்சு.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பவுலரே வந்திருக்காரு. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
இரண்டாவது விக்கெட் இந்த ஓவரில் வர்றது. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. இதையும் ரன் அவுட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. இங்கே அடித்து ரன் அவுட்டாக மாற்றிருக்காங்க. இந்த ரன் அவுட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
ரன் அவுட்.
முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. முப்பத்தி அஞ்சு டார்கெட் ஃப்ரம் அதிராம்பட்டினம். முப்பத்தி அஞ்சு டார்கெட். அதுக்குள்ளே எப்படியாவது மடக்கணுங்கிற மைண்ட் செட்டில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ORATHANADU ரெண்டு மேட்ச்சு சேசிங்கில் வின் பண்ணியிருக்காங்க அதிராம்பட்டினம். ஸோ இந்த மேட்ச் பரபரப்பாக போகும். எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஸ்கோர் போர்டு ஸ்டார்ட் பண்ண விக்கி ஸ்ட்ரைக்கில் முத்தாறு. ஃபர்ஸ்ட் ஒன் முத்தாறு பேட்டில் இருந்து ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறான்னு பார்த்தா செக் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஆறு கொடுத்துருக்காரு Line umpire.
சிக்ஸர்.
First பால்லே முத்தாறு பேட்டில் முதல் ஆறு.
தான் சந்தித்த முதல் பந்தையே சிக்ஸர்.
பாலோட செகண்ட் ஒன் நம்ம ரயிலேட் கட்டு போயிருக்காரு. அங்கே பா ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ், பவுண்ட்ரி போயிடுச்சு. பாலோட தேர்ட் ஒன் இந்த பால் ஒய்டு. அங்கே கீப்பர் பிடிக்கல ஃபர்ஸ்ட் அட்டம்ல. ஸோ அதன் காரணமாக பைஸ்லையும் ஒரு ரன் ஓட்டாங்க. இப்போ ரெண்டு பாலுக்கு பன்னெண்டு ரன் கணக்காயிடுச்சு.
ஒயிட்.
பேட்ஸ்மேன் அந்த ஹர்சன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் அமர் இருக்காரு. நல்ல ஃபீலிங், ஒரு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்ல த்ரோவாக டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கலை. குயிக்கராக ஓட்டாங்க, ஒரு ரன்.
விரைவானது
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி தெளிவான இடத்துலையும் போட்டிருக்காரு விக்கி. டாட் பால்.
சிறப்பானது ஒரு பந்து.
ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் ஜனா ரெடியாக வந்திருக்காரு. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
ஃபர்ஸ்ட் பால் ஆறோட ஸ்டார்ட் பண்ணாங்க.
சிறப்பானது ஒரு கேட்ச்.
ஆனால் விக்கெட்டோட இங்கே முடிச்சிருக்காரு விக்கி. செகண்ட் ஓவர் போட திவாகர். ஃபர்ஸ்ட் ஒன் அங்கே நோ பால் போட்டிருக்காங்க. பவு கீ பேக்கப் ஃபீல்டர்லையும் ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ உங்கள் லக்கிலி ஃபர்ஸ்ட் பாலே வேலை செய்யுது அப்படின்னு தான் சொல்லணும் அதிராம்பட்டினத்துக்கு.
நோ பால்.
No ball plus boundary பைஸ் பவுண்ட்ரி ஒரு மாதிரி கொண்டு போயிட்டாங்க.
பைசின் மூலம் ஒரு boundary.
ரிமினி இருக்க பன்னெண்டுக்கு பதினாறு. First one re ball, no ball, free hit ball. Free hit பாலை அது தெளிவாக அடிச்சிருக்காரு. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. அங்கே கேட்சை பிடிக்க முடியாத தூரத்துக்கு போயிருக்கு.
சிக்ஸர்.
முதல் பால்லையே பதினோரு ரன் கணக்காயிருச்சு. ரிமினி இருக்க பத்துக்கு சாரி பதினொன்றுக்கு பத்து.
Cricket ball. Cricket பாலை.
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டர் இருக்காரு, ரெடியாக இருக்கணும். நல்லா ஃபீல்டிங்கை போட்டு ஒரு ரன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அம்பிஸ் கான். போன மேட்ச்சில் ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தார். இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் வர முடியாது. கண்டிப்பாக ரெண்டு ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. பேட்ஸ்மேன் ரெண்டு பேருமே ஸ்டாப் ஆயிருக்காங்க. அங்கே நல்ல பேக்கப்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால மட்டக்கி கொடுத்துருக்காரு. ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரியாக ஸ்டாப் பண்ணுறாரு பார்த்தா எக்ஸலண்டான ஃபீல்டிங் எஃபர்ட், நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. நல்லா backup Viswa, back to back.
நல்லது ஒரு தடுப்பு பணி. ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
Next one இந்த முறை பிகைந்த ஸ்டம்பில் ஃபீல்டரை தாண்டி பவுண்ட்ரி. கொஞ்சம் செலப்ரேட் பண்ணிக்கிருக்காங்க ஒவ்வொரு ரன்னையுமே அதிராம்பட்டினம். ஏழு பாலுக்கு மூணு ரன் அடிக்கணும். ஸோ இந்த பால் டாட் பால் எதுவும் போட்டால் அடுத்த பாலுக்கு கொண்டு அடுத்த ஓவர் கொண்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த முறை டாட் பால் கொடுத்துருக்காங்க. இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
ஓவர்.
கடைசி ஆறு பாலுக்கு மூணு அடிக்கணும்.
இரண்டு ஓவர் முடிவுற்ற வேளையில் அணியின் எண்ணிக்கை
ஆறுக்கு மூணு அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில கமல் லாஸ்ட் ஓவர் போட ஸ்ட்ரைக்கில் இது வரைக்கும் நல்லா அடிக்க இருக்க பேட்ஸ்மேன். இந்த கிரவுண்டு இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவில் செட்டிலான பேட்ஸ்மேன் முத்தார் ஸ்ட்ரைக்கில் இருக்கார். ஃபர்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஜனா பாஸ்ட்டாக வந்துருக்காரு. இங்கே கீப்பர் ரெண்டுக்கு அடிச்சு பார்த்துருக்காங்க. ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு ரனோட இந்த மேட்ச் டை ஆகுது. அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. இந்த மிஸ்ஃபீல்டோட இந்த மேட்ச்சில் ஜெயிக்கிறாங்க அதிராம்பட்டினம்.
மூன்று ஓட்டங்கள்.
இந்த டோர்னமெண்ட்டோட ஃபர்ஸ்ட் அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க அதிராம்பட்டினம் ஏபிசிசி. ஸோ வேற லெவலான வின்.
முத்தார் இங்க கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க.
ஸோ எல்லா மேட்ச்லையுமே ஹை ப்ரெஷர் மேட்ச்லாம் நல்லா ஆடி கொடுத்துருக்காரு முத்தார். ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ். முதல் ரெண்டு ரவுண்டை தொடர்ந்து மூணாவது மேட்சும் நல்லா ஆடி கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசி வரைக்கும் நல்ல ஒரு எஃபர்ட் போட்டு பார்த்தாங்க ORATHANADU. ஆள் அவங்களால இன்னைய டேவில் வின் பண்ண முடியல.
அதிரை அணியின் முத்தார் கமிட்டிக்கு அழைக்கின்றோம்.
ஸோ இன்னைய டேவோட man of the match Muthar. இல்லை ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட்லையும் ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் நல்லா படுத்தி கொடுத்துருந்தாரு. தேர்ட் ரவுண்ட் மேட்ச்சில் ஒரு த்ரில்லிங்கான மேட்ச்சில் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்காரு. அதன் காரணமாக இன்னைய டேவில் அதிராம்பட்டினம் ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க இந்த டோர்னமெண்ட்டில்.